ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். சனி பயிற்சி ஆகும் போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் 10, 11 கூடியவர். அவர் பயிற்சி ஆகும் பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, 5ஆம் இடம் 9ஆம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வந்து வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பயிற்சி வருது அப்படின்னு சொல்லி. எந்த சூழல்லையுமே சனி பயிற்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கி கொள்வதற்கு இந்த சனி பெயர்ச்சியால் நம்ம வந்து எப்படி வந்து கையாளலாம் என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த சனி பெயர்ச்சி கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது 5, 6 கூடியவர் இப்ப 7ஆம் இடத்துக்கு வராரு. இவர் பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய புதனுடைய வீடு. ஏற்கனவே கன்னி வந்து நல்ல ஒரு இன்டலெக்சுவல், அதே போல வந்து ஒரு சாமர்த்தியமா ஒரு அறிவோடு ஒரு நேரத்திற்கு ஏற்றாற் போல அவங்கள வந்து மாற்றி அதற்கேற்றாற் போல சூழலுக்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ளக்கூடியவர்கள். என்ன அவங்க ஆர்கியூமெண்ட்டை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையை நல்லா ஷைன் ஆயிடுவாங்க. ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு நெகோசியேஷன், இது மட்டும் கொஞ்சம் கூடுதலா இருக்கணும். ஏழில் சனி வரும்பொழுது இந்த காலகட்டம் அனைத்து விதமான விஷயங்களையும் தொழில் வந்து கொஞ்சம் ஒரு தொழில நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் வந்து சிறப்பா எடுத்துக்கோங்க. தொழில ஒரு அலைச்சல் திருச்சல், வேலை பளு இதெல்லாம் இருந்தாலும் நீங்க வந்து அதை லாபமாக கையாளுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், கடன் வாங்குற விஷயங்கள்ல ரொம்ப கவனம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவர் வந்து லக்னத்தையே பாக்குறதுனால நம்மளால சிறப்பா செயல்பட முடியாது. சோர்ந்து போய் அங்க இங்கெல்லாம் நம்ம உட்காந்துருவோம். அதை மட்டும் நம்ம வந்து தவிர்க்கணும். உடம்ப வந்து ஆக்டிவா வச்சுக்கணும். நடைப்பயிற்சியோ இல்ல ஒரு நல்ல ஒரு பாட்டு போட்டு நீங்க வந்து ஆக்டிவா டான்ஸ் ஆடினா கூட உடம்புல இருந்து வியர்வை வந்துடணும். சனி வந்து நம்ம பாக்குறாரு, இல்ல ஒரு ஏழரை சனியே வருது அப்படின்னா கூட சனி நம்மளுக்கு வந்து ஒரு மைனஸா இருக்காரு, லக்னத்தையே நம்ம ஜாதகத்தை பாக்குறாரு அப்படின்னும் போது நாங்க எப்பவும் நம்ம வந்து வேலை செய்யறதுக்கு நம்ம அஞ்சக்கூடாது. தொடர்ந்து நம்ம வந்து வேலை செய்யும் போது நம்ம வாழ்க்கையை ஆக்டிவா இருக்கும்போது நல்லா சிறப்பா வச்சுக்கலாம். வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனம் வேணும். உடல் ஆரோக்கியத்துல வந்து நம்மளுக்கு ரொம்ப கவனம் வேணும். ஏன்னா நாலாம் இடத்தை பாக்குறதுனால மாணவர்கள் வந்து படிப்புல எல்லாம் வந்து ரொம்ப படிச்சு வச்சுக்கணும். படிப்புல வந்து இன்னும் கூடுதலா வந்து நம்ம எஃபர்ட் போட்டு அப்பப்ப இருக்கக்கூடிய பாடங்களையும், இல்ல ஒரு வெளியூர்ல தங்கி படிக்கிற மாதிரி ஒரு ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற மாதிரி கூட இந்த காலகட்டம் ஏற்பட்டுரும். அதையெல்லாம் வந்து நம்ம சூழலுக்கு ஏற்றாற் போல எல்லாமே ஒரு கம்ஃபர்டபுளா இருக்காது. நம்ம ஒண்ணு நினைச்சு போவோம், அங்க வேற மாதிரி இருக்கும். அதனால நம்ம இந்த காலகட்டம் நம்ம படிப்பு மட்டும் தான் நமக்கு மைண்ட்ல. குலதெய்வ வழிபாடு செய்து விட்டு வரும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். குழந்தைகள் விஷயத்துல எல்லாம் நிறைய தட்டி கொடுத்து வாங்கிடுங்க. அதே போல ஒரு எதிர்கால திட்டங்கள் இதெல்லாம் போடும்பொழுது அதுல ஒரு குழப்பம், நம்மளுக்கு எதுவும் முடிவெடுக்க முடியல அப்படின்னா நம்மளுடைய வெல்விஷர்கள் தெரிந்தவர்களை வந்து நம்ம ஆலோசனை கேட்டுக்கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் எல்லா விஷயங்களையும் நிறுத்தி நிதானமா பொறுமையா தன்னம்பிக்கையோடு கடந்து வரும்பொழுது நீங்க ரொம்ப சிறப்பாவே வந்து கடந்து வந்துடலாம். கண்டக சனி நம்ம ஒன்றும் பெருசா ஒன்றும் நம்ம இங்க இது பண்ண போறது. தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கும். உறவுகள் விஷயத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கண்ணி எடுத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சனிக்கிழமை நமக்கு வந்து இல்ல உங்களுடைய பிறந்த கிழமைகள்ல அன்னதானம் தாராளமா செய்யுங்க. வயசானவர்களாக இருக்கிறோம் நாங்க அப்படின்றவங்க, ஒரு 65 வயதுக்கு மேல இருக்கிறோம் நாங்க, அவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்துல எதையும் பெருசா எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கூடுதல் கவனம் வைத்துக் கொள்ளும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். இளைஞர்கள்லாம் வண்டியில கவனமா இருங்க. பசங்களோட வந்து சேர்ந்து தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்ல வந்து ஈடுபட்டுறாதீங்க. ஏன்னா பருவத்தே பயிர் செய், இந்த காலத்தை விட்டா வேற எதுவும் இல்லை. வண்டியெல்லாம் வீட்டுல வாங்கி கொடுக்க சொல்லி அடம்பிடிச்சு அதுல போய் ஒரு ரேஷ் டிரைவிங் எல்லாம் பண்ணிடாதீங்க, தவிர்த்துடுங்க. ரொம்ப கவனமாக இருக்கும் இந்த காலம். அனைத்து விஷயங்கள்லயுமே உறவுகள்ல எல்லாம் நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. சம்பந்தமே இல்லாம நம்மள பிரச்சனைகள் தேடி வரும். அதையெல்லாம் பொறுமையா பக்குவமா ஹேண்டில் பண்றதுக்கு தான் நம்ம இறைவனை வந்து நம்ம பற்றி கொள்ளணும். மெடிடேஷன், யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணும்பொழுது, நம்ம மூச்சு பயிற்சி பண்ணும்பொழுது, நம்ம சிந்தனை வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு பொருளாதாரத்துல வந்து முன்னேற்றம் தரப்போகுதா, இல்ல வந்து உங்களுக்கு உறவுகள் சார்ந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு ஒரு செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.